வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து John deere 5405 டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த John Deere 5405 tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ஒரே 1300 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸை இந்த வண்டி இவ்வளோ தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த John Deere 5405 டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. 63 HP power கொண்ட இன்ஜினுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவல் கிளச்சு, ரிவர்ஸ் பிடிஓ எல்லாமே இந்த வண்டியில் வந்துடுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சட்டில் கிரிப்பர் கீர் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ஃபுல் ஆப்ஷன் கொண்ட வண்டிங்க. 63 HP power கொண்ட இன்ஜின்கிறனால இந்த வண்டியை கொண்டு 48 கத்தி ரொட்டவேட்டர், 11ஆம் கலப்பை, பேலர், ரொட்டவேட்டர் அனைத்துமே உபயோகப்படுத்திக்கலாங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 5 பார்ட்டி 750 அப்படின்னு சொல்லி இயங்கக்கூடிய டூயல் பிடிஓ பவர் ஸ்பீடு கொண்ட வண்டிங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்கிறனால முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளி ஓட்டுவதற்கு இந்த வண்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. சேற்றளவு பணிகளுக்கு கேஜுவல் எல்லாமே பணிகளும் செய்ய முடியுங்க. முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. தரமான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய John Deere 5405 டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. 4 டயர்களுமே கமலந்த டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. குறைந்த மணி நேரம் தான் இந்த வண்டி உபயோகப்படுத்துறதுனால பக்கவான ஜெனியூட்டான கண்டிஷன்லையும் இந்த வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டி வந்து எல்லா வியூவுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. இந்த John Deere 5405 டிராக்டர் இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 13,00,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டா தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த John Deere 5405 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.